வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் இடனறிதல் அந்த அதிகாரத்தில் முதல் குறள் பார்க்க போகிறோம். இது 50வது அதிகாரம், சரிங்களா? தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடம் கண்ட பின் அல்லது. தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடம் கண்ட பின் அல்லது. இது என்ன சொல்கிறவர்னா, வார்த்தைகள் கொஞ்சம் மாற்றி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் எளிமையாக பொருள் புரியும். முற்றும் இடம் கண்ட பின் அல்லது தொடங்கற்க, எவ்வினையும் தொடங்கற்க, அப்புறம் எல்லற்க. அதாவது முற்றும் இடம் கண்ட பின் அல்லது அப்படின்னாக்கா, இது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் பகை இருக்குது. இந்த ஒரு அரசன் அவனுடைய வழியறிதல் பார்த்துட்டான், காலம் அறிதல் பார்த்துட்டான், இரண்டுமே அவனுக்கு சாதகமாக இருக்குது. அப்போது போர் புரியலாம் அப்படின்னு போகும்போது வள்ளுவர் க்ளீனாக சொல்கிறார், என்ன தொடங்கற்க, அதை ஆரம்பிக்காத. ஏன் அப்படின்னாக்கா, அவனை வெல்லுவதற்கு முற்றுமாய் அவனை வெல்லுவதற்கு உரிய இடத்தை கண்ட பின் அதற்கப்புறம் நீ காரியத்தை தொடங்கு, என்ன போரை தொடங்கு. அது மட்டும் இல்லை, அந்த மன்னனை அது வரைக்கும் குறைவாக எடை போட்டுறாத அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா நமக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கிற வரைக்கும் அவன் கை தான் ஓங்கி இருக்க மாதிரி அர்த்தம். ஏன்னா அவன் நல்ல இடத்துல இருக்கான் அப்படின்றது இல்லைங்களா? அதனால் அப்படி சொல்கிறாரு. அதனால் முதல்ல முற்றுகையிடுதல் அப்படின்னாக்கா, ஒரு சின்ன நாடோ பெரிய நாடோ இருந்தது அப்படின்னா அதற்குள்ளே இருந்தும் வெளியில இருந்தும் எந்த பொருளும் வராத மாதிரி பண்ணிட்டான். ஏன்னா எவ்வளோ நாளைக்கு அந்த சின்ன இடத்துக்குள்ளே அவங்க எல்லாம் பண்ண முடியும்? ஏன்னா அவங்களுக்கு பசிக்கு தாகத்துக்கு எல்லாத்துக்குமே வெளியிலேருந்து சில விஷயங்கள் வரணும். இவன் சில விஷயங்களை வெளியில் அனுப்பினா தான் இந்த பொருளை வாங்க முடியும். அப்போ எல்லாத்தையுமே நிறுத்திட்டோம்னா அவங்க சரணடைகிறத தவிர வேறு வழி இல்லை. அது வெல்வதற்கான ஒரு வழிமுறை. அப்படி முற்றுகை இடுவதற்கு தகுந்த இடம் கிடைத்த பின் தான் நாம் போரை தொடங்கணும். ஏன் அந்த இடம் அவ்வளோ முக்கியம் அப்படின்னா, அந்த இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதில் அந்த காலத்துலலாம் கோட்டை கட்டி, கோட்டைக்கு அப்புறம் அகழி, அதுக்கப்புறமேட்டு காடு, அதுக்கப்புறம் மலை அப்படின்னு இயற்கை அரண் செயற்கை அரண் எல்லாமே இருக்கும். இந்த அரண்களை எல்லாம் பார்த்து அதற்கேற்ற மாதிரி நம்மளுடைய முற்றுகையை நம்ம திட்டமிடணும், சரிங்களா? இது மட்டும் திட்டமிடுறது பத்தாது. அந்த இடத்துக்கு போகும்போது நம்முடைய படைகள் எல்லாவற்றுக்கும் தேவையான வசதி இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய படையை சேதம் பண்ணாமல் இருக்கணும். எப்படி அப்படின்னா, இப்போ காலாட்படை இருக்குது, குதிரைப்படை இருக்குது, யானைப்படை இருக்குது, தேர்ப்படை இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னா ஒரு படை நகரும்போது இன்னொரு படையை நாசம் பண்ணாமல் இருக்கணும். அதற்கேற்ற மாதிரி எப்படி அவங்க எந்தெந்த இடத்துல போகணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அரசர் தங்குறதுக்கான இடம் வேணும். ஏன்னா அவர் பாதுகாப்பாக இருக்கணும் இல்லைங்களா, போர் முடிகிற வரைக்கும் அதற்கான இடம் வேணும், பாதுகாப்போடக்கூடிய இடம் வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படைகள், அரசர் இவங்கெல்லாம் தங்குற இடத்துல குடிநீரும் உணவும் எப்பொழுதும் போர் முடிகிற வரைக்கும் கிடைக்கணும். இத்தனை வசதியும் நமக்கு இருக்கணும். நம்ம இந்த வசதியெல்லாம் வச்சுட்டு எதிரி நாட்டு அரசனோட கோட்டையை முற்றுகை இடும்பொழுது அவங்களுக்கு அந்த உணவு நீர் எல்லாமே கிடைக்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும்போது அவங்க சரணடைவாங்க, வெற்றி நமக்கு நிச்சயமாக இருக்கும். அப்போது இந்த வசதியெல்லாம் இருக்கா அப்படின்னு தெரிகிற வரைக்கும் போரை தொடங்காதே. நம்முடைய வலிமை அதிகமாக இருந்தாலும் காலம் நமக்கு இருந்தாலும் இந்த வசதியெல்லாம் செஞ்சுட்டு தான் போரை தொடங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அது வரைக்கும் அந்த எதிரி மன்னனை வந்து குறைச்சி எடை போடாத. இது வந்து தொழிலுக்கும் பொருந்தும், சரிங்களா? ஒரு உணவகம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நல்ல இடம் பார்க்கணும். நல்ல இடம் மட்டும் வந்து முக்கியம் இல்லை, அது வந்து சுத்தமாக சுகாதாரமாக இருக்கின்ற ஒரு இடங்களுக்கு இடையில இருக்கணும். பக்கத்தில் வந்து துர்நாற்றம் வீசுகிற ஏதாவது ஒரு கடை அப்படிலாம் இருந்ததுன்னா நம்ம உணவகமாக அங்கே தொடங்குறது வந்து சரியான விஷயமா இருக்காது. அது போல் போர் அப்படிங்கிறது இதை விட கூட பெரிய விஷயம். அதனால் ரொம்ப யோசித்து அந்த இடம் நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி அமைத்து கொண்டு போரை தொடங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.